தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். சொத்து சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தா காலத்தில் ஒரு சொத்து இருந்துச்சு. அந்த சொத்து கடந்த 30 ஆண்டு காலமாக நான் வெளியில் ஊருக்கு போயிருந்தேன், இல்லை ஃபாரினுக்கு போயிருந்தேன், ஏதோ ஒரு ஊருக்கு போயிருந்தேன். எங்கள் தாத்தாவுடைய சொத்தை எங்கள் தாத்தா அனுபவிச்சுட்டு வந்தார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அனுபவிச்சுட்டு வந்தார். ஆனால் அந்த சொத்து எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. எவ்வளோ சொத்து இருக்குன்னு தெரியாது. ஆனால் எங்கள் தாத்தா பேரில் கண்டிப்பாக சொத்து இருந்துச்சுன்னு தெரியும். அந்த சொத்து எங்கே இருக்குன்னு தெரியல. இப்போ அந்த சொத்துடைய நிலைமை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சம்மந்தப்பட்ட தாலுக்கா ஆஃபீஸுக்கு போய் கேட்கலாம். அவங்க உங்களுக்கு அதற்கான பதில் சொல்லுவாங்க. அதாவது உங்கள் தாத்தா பேர் என்ன, உங்கள் தாத்தா எந்த கிராமத்தை சேர்ந்தவர், உங்கள் தாத்தாவுடைய அப்பா பேர் என்ன, இல்லை உங்கள் தாத்தா கிட்ட இருந்து அப்பா பேருக்கு வந்துச்சுன்னா உங்கள் அப்பா பேர் உங்கள் தாத்தா பேர் சொல்லியே நீங்கள் கேட்கலாம். இப்படிலாம் சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டா உங்கள் பேரில் இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்து கொடுப்பாங்க. கிராம நிர்வாகத்தில் கேட்டாலும் கண்டிப்பாக அவங்க டீட்டெயில் தேடி தருவாங்க. இல்லை ஒரே ஊரில் 10 பேர் 20 பேர் ராமசாமி குப்புசாமி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம். நம்ம தான் கரெக்டாக இவன் தான் எங்கள் தாத்தா வந்து ஒரு கம்யூனிட்டி பேர் சேர்ந்துருக்கு அப்படின்னா அதை வச்சு எடுத்து கொடுத்துருவாங்க ஈஸியாக. இல்லை எதுவுமே இல்லை, வெறும் ராமசாமி கிருஷ்ணசாமியே ஒரு 10 பேர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கன்ஃபியூஷன் ஆகும். அப்போ என்ன பண்ணணும்னா சொத்து விவரத்தை எல்லாம் பட்டா நம்பர் எல்லாத்தையும் எடுக்கணும். எல்லா பட்டா நம்பரும் எடுத்து ஓகே இவர் இவர் இவருன்னு பார்த்துட்டு, சரி இந்த ராமசாமி கிருஷ்ணசாமி 2 ஏக்கர் இருக்குது, உங்களுக்கு இடம் எவ்வளோன்னு தெரியுமான்னு கேட்டாங்கன்னா இல்லை தெரியலிங்க 2 ஏக்கரா என்னன்னு, சம்மந்தப்பட்ட இடம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பட்டா எண்ணை வச்சு அதனுடைய எஃப்எம்பி எடுக்கணும். எஃப்எம்பி எடுத்து எந்த ஏரியாவில் தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா அந்த இடத்துக்கு போய் விசாரித்தா அங்கே இருக்க சம்மந்தப்பட்ட நபர்கள் தெளிவாக சொல்லிடுவாங்க, இந்த இடம் இவருக்கானதுதாங்க, இவங்க அப்பா தான் ஓட்டிகிட்டு இருந்தார், இவங்க தாத்தா தான் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெளிவாக சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த சொத்தை நீங்கள் சொந்தம் கொண்டான்னு வச்சிங்கன்னா உங்கள் தாத்தாவுடைய டெத் சர்டிஃபிகேட்டும் உங்கள் தாத்தாவுடைய வாரிசு சர்டிஃபிகேட்டும் எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் போக முடியும். இல்லை உங்கள் அப்பா வந்தால் உங்கள் அப்பாவுடைய டெத் சர்டிஃபிகேட்டும் வாரிசு சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு போனால் தான் அந்த சொத்தை முறையாக நீங்கள் அடைய முடியும். இல்லை அங்கேயே போகாமல் வாங்கணும் அப்படின்னா ஒருவேளை சம்பந்தப்பட்ட சொத்திற்கு பட்டா இருந்துச்சு, அந்த பட்டா நம்பரும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் தாத்தாவுடைய பேரையும் உங்கள் அப்பாவுடைய பேரையும் எடுத்துக்கிட்டு ஆன்லைனில் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பெயர் வாரியாக தேடணும். என்ன பண்ணணும், நம்ம ஏதோ ஒரு ஊர் சொன்னோம்ல, தேவநாயக்கன்பட்டின்னு வச்சுக்கோங்களேன். தேவநாயக்கன்பட்டி உள்ளே போகிறோம், என்ன தாலுக்கில் வருதுன்னு பார்க்கணும். ரெண்டாவது என்ன டிஸ்ட்ரிக்கு, நம்ம கரூர் டிஸ்ட்ரிக்னு எடுத்துக்குவோம். கரூரில் குளித்தலையில் ஒரு ஊர் தேவநாயக்கன்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த ஊரில் ராமசாமி குப்புசாமின்னு ஒரு ஆள் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிறத ஃபஸ்ட்டு தேடணும். ஆவணம் யாராவது பேர் இருக்கான்னு. அந்த மாதிரி தேடுறப்ப தேவநாயக்கன்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 ராமசாமி இருக்காருன்னு வச்சுக்கிங்க. உங்களுக்கு சந்தேகம் வந்துடும். ஏன்னா 35 ராமசாமிக்கும் 35 ராமசாமிக்கும் ஒரு ஒரு பட்டா நம்பர் வரும். நான் 35 ராமசாமியில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் வச்சிங்கன்னா, ராமசாமியுடைய அப்பாவை பாருங்கள். ராமசாமியுடைய அப்பா யார்? குப்புசாமி. அதில் யாராவது சிங்காரம்னு பார்க்கணும். ராமசாமியுடைய அப்பா குப்புசாமி, ஓகே. ராமசாமியுடைய அப்பா குப்புசாமி ஒரு 3 பேர் இருக்கான்னு வச்சுங்களேன். அந்த 3 பேரையும் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு ராமசாமி அப்பாவுடைய குப்புசாமி பட்டா நம்பர் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஓகே, 143 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கா, ரைட்டு. 124 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கா, இதெல்லாம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு சர்வே நம்பர் செக் பண்ணால் எவ்வளோ சொத்து இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. கண்டிப்பாக தெரியும். அது அரை ஏக்கரோ ஒரு ஏக்கரும் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அதை ஓகே ஒரு ஏக்கர் சொத்து தாங்க எங்கள் தாத்தா பேரில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இல்லையா அந்த 3 ராமசாமி குப்புசாமி பேரையும் எடுத்துக்கிட்டு 3 பட்டா நம்பரையும் எடுத்துக்கிட்டு அதுவுமே நெட்டில் நீங்கள் பட்டா நம்பர் போட்டு உங்களுடைய சிட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சிட்டாவை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனை இடம் வருதுன்னு தெரிஞ்சிடும். இப்போ இந்த 3 சர்வே நம்பரும் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு டேரெக்டாக போய் விசிட் பண்ணிங்கன்னா யார் பயன்படுத்திட்டு இருக்கான்னு தெரியும். அப்படி பார்க்குறப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இடம் தான் தம்பின்னு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது பூர்வீக சொத்து பட்டா இருக்கும், கண்டிப்பாக வந்து உங்களுடைய தாத்தா பேர்லேயோ அப்பா பேர்லேயோ பட்டா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சொத்து எங்கே இருக்குது, எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இடம், எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வருது, இப்போ அந்த சொத்துல ஏதாவது வில்லங்க இருக்கா, அந்த சொத்தை எவனாவது ஃபோர்ஜரியாக டாக்குமெண்ட் பண்ணியிருக்கானா, எல்லா விஷயத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு இது மாதிரி பூர்வீக சொத்தோ இல்லை வேறு ஏதாவது சொத்து இருந்து நீங்கள் டாக்குமெண்ட்லாம் மிஸ் பண்ணி பேர் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அப்படி கண்டுபிடிக்க நினச்சிங்கன்னா நான் இப்போ சொன்ன வழிமுறையை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை புரியல எனக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த காணொலியில் அதாவது பேர் மட்டும்தாங்க தெரியும், சொத்தை பற்றி எந்த ஒரு விவரமும் தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம விவரம் தெளிவாக நம்ம எடுத்து கொடுத்துடலாம். வேறு யாராவது கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் தாத்தா பேர் ராமசாமி இல்லை ஏதோ ஒரு பேர், எங்கள் தாத்தா பேரில் சொத்து இருந்துச்சுங்க, இந்த ஊரில் இருந்துச்சு, இந்த தாலுக்கு, இந்த ஊர், இந்த டிஸ்ட்ரிக்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் தாத்தா பேரில் எந்த சொத்து இருந்துச்சு, எவ்வளோ சொத்து இருந்துச்சு நம்ம லைவாக ஒரு வீடியோ போட்டுருவோம். உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.